Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு பாதுகாப்பான காவலன் ஆப்பை தான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காவலன் ஆப்புங்கிறது நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த ஆப் வந்து உருவாக்கப்பட்டது. எல்லோரோட ஃபோன்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஆப்பில் இந்த ஆப் வந்து முதன்மை இடத்துன்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு காவலன் உதவின்னு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் காவலன் ஆப் போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் எப்படி தேடினாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, காவல் உதவி தமிழ்நாடு போலீஸ்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை என்ன பண்ணுங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் மூலமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த கோயம்புத்தூர் இன்ஸ்டன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? பெண்கள் வந்து நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் இந்த ஆப் வந்து பெண்களுக்கான ஆப்பு கிடையாது தான். பட் ஆனால் இது ஒரு பொதுவான ஆப் தான். இருந்தாலும் சமுதாயத்தில் வந்து பெண்களுக்கு தானே. இப்போ வந்து ஆப் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிட்டு நான் இப்போ வந்து ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு இப்படி தான் காட்டும். Please enable appearance of Kavalan app under the phone settings. நீங்கள் ஜஸ்ட்டு ஓகே மாத்திரம் கொடுங்க. இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணும்போது எல்லாமே அலோவ் கொடுங்க. அதுக்கப்புறம் டிஸ்பிளே ஓவர் the apps, அதாவது டிஸ்பிளே ஓவர் ஆப்னா நீங்கள் வேற எந்த ஆப்பை யூஸ் பண்ணாலும் இந்த ஆப் உங்களுக்கு தெரிகிற மாதிரி. டிஸ்பிளே ஓவர் ஆப்னா ஒரு ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அலோ கொடுத்துருங்க. இந்த அந்த இருக்குது பார்த்தீங்களா, அலோ டிஸ்பிளே ஆன் ஓவர் ஆப்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை அலோ கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் மற்ற ஆப்பை யூஸ் பண்ணாலும் இந்த ஆப் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இதில் என்ன கேட்கும் அப்படின்னா, இந்த காவலன் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் ஒர்க் ஆகும். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக போனால் அதுக்கு சில ஆப் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். மொபைல் நம்பர் ப்ராக்கெட்டில் மேனிட்டரின்னு போட்டிருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபே ஃபோன் நம்பர் வந்து இதில் ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் உங்களோட ஆக்டிவ் ஃபோன் நம்பர், அதாவது நீங்கள் எந்த ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த நோம் அந்த நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் வந்து கிளிக் வெரிஃபை அப்படின்னு மாத்திரம் நீங்கள் கொடுத்துருங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ கிளிக் வெரிஃபைன்னு கொடுத்தோன்னா உங்களுக்கு அடுத்து வந்து உங்களோட நேமு, உங்களோட அலோ கேட்குது பாருங்கள், allow your access device appri appri approximate location. ஆமாம், இது உங்களோட லொக்கேஷனை வந்து ஒரு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கு. இந்த ஆப்பை பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே டோன்ட் அலோன்னு கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரொம்ப சேஃபான ஆப் தான். அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்த உடனே அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் மாதிரி வரும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், நான் என்னோட பேர் வந்து பழனிக்குமார், ஸோ வந்து நான் பழனிக்குமார்னு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆனா பெண்ணான் இருக்குது பார்த்தீங்களா, மெயிலா ஃபீமேலா, அதை நான் மெயில்னு சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் டேட்டா பத்து, இது நான் உங்களுக்காண்டி நான் டம்மியாக தான் பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்று ஒன்று ரெண்டாயிரம்னு நான் போட்டு வச்சுக்கிட்டேன். இது என்னோட ஒரிஜினல் டேட்டா பற்றுலாம் இல்லை. அதுக்கப்புறம் ஹோம் டோர் நம்பர் இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே நீங்கள் கொடுத்துருங்க. அதாவது நீங்கள் என்ன உங்கள் வீட்டு நம்பர் என்ன, உங்கள் தெரு பேர் என்ன, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொடுத்துருங்க. நான் வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ரோஸ் நகர் திருப்பாலை அப்படின்னு நான் போட்டு வச்சுக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி போட்டு வச்சுக்கிறேன் சும்மா டெஸ்டிங் பர்பஸ்க்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டவுன் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா. நான் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாலைங்கிறதே நான் வந்து நான் டைப் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே வந்து அது என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னு சூஸ் பண்ண வேணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதில் இருக்கும். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் திருப்பாலைன்னு சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கேட்கும். உங்களுக்கு நியர், அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, உங்களுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட். நீங்கள் ஊரை சூஸ் பண்ணும்போதே தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வரும். நீங்கள் மதுரைன்னு சூஸ் பண்ணதுனால மதுரையில் இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் வருது பாருங்கள். கல்லுப்பட்டி, அதுக்கப்புறம் எல்லாமே வருது. நான் அலங்காநல்லூர்னு நான் சும்மா சூஸ் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டீங்கன்னா அப்போ தான் உங்களோட மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி மாதிரி அனுப்புவாங்க. ஏன்னா நம்ம வந்து சும்மா ரிஜிஸ்டர் பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ நம்ம வேலிடாக ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி நமக்கு ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நம்பரை கொடுத்து நீங்கள் சைன் சைன் இன் கொடுத்தீங்களோ அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஓடிபி நோட்டிஃபிகேஷன் வந்து அனுப்பியிருப்பாங்க. அதாவது ஓடிபி நம்ம நார்மலாக மொபைல் யூஸ் பண்ணும்போது எப்படி ஓடிபி அனுப்புவாங்களோ அதே மாதிரி நாலு டிஜிட்டில் வந்துச்சு. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து மெயினாக காக்கும் மேனேஜ் your emergency contact. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கான்டாக்ட் இருக்குது, ரெண்டு கான்டாக்ட் வந்து மஸ்ட். நீங்களே பாருங்க, எமர்ஜென்சி கான்டாக்ட் ஒன்று பிராக்கெட்ல மேனிட்டரின்னு போட்டிருக்கு, எமர்ஜென்சி கான்டாக்ட் டூ மேண்டரின்னு போட்டிருக்கு, அதுக்கப்புறம் எமர்ஜென்சி கான்டாக்ட் த்ரீ மேண்டரி இல்லை, அதாவது வந்து மேண்டரி இல்லை. அலோ உங்களுக்கு கேட்குது பாருங்க. இந்த திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த ஆப்பை பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே டோன்ல அலோ கொடுக்கக்கூடாது, எல்லாமே நீங்கள் அலோ தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி இன் கொடுத்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த பச்சை கலரில் ஒரு மனித பொம்மை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி கூட உங்கள் ஃபோனில் இருந்து எடுத்துக்கலாம். நான் அதை ஏன் கிளிக் பண்ணலன்னா என்னோட எல்லா கான்டாக்ட்டும் தெரியும்னால நான் சும்மா என்ட்ரு பண்ணுறேன். இது என்னோட நம்பர் இல்லை, நம்பரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சும்மா ஒரு டம்மி நம்பர் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறை, அதாவது ஃபா ஃபாதரா மதரான்னு என்ட்ரு பண்ணுங்கள். நான் இப்போ வந்து எமர்ஜென்சி டூ நம்பர் இன்சர்ட் பண்ணுறேன். நேமும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜான்னு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரிலேஷன்ஷிப் மதர் ஃபாதர் என்ன இருக்கோ நான் வந்து சும்மா சிஸ்டர் அப்படின்னு நான் போட்டு வச்சிருக்கிறேன். சரிங்களா? இங்கே வந்து மஸ்ட்டு எமர்ஜென்சி ஒன்று டூ கொடுக்கணும், த்ரீ கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ அலோ இப்படின்னு குடிச்சிச்சுல, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பர்மிஷன் டேப் எல்லாம் வருது பாருங்க. இது எல்லாமே ஆனில் தான் இருக்கணும். அதாவது இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆனில் தான் இருக்கணும். ஒயில் யூசிங் எல்லாமே நீங்கள் வந்து சேஞ்ச் your காவல் உதவி location access to approximate previous எல்லாமே நீங்கள் வந்து அலோ அலோ அலோன்னு கொடுத்துருங்க. எந்த ஆப்ஷன் கேட்டாலும் இதில் don't allow நீங்கள் கொடுக்காம, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அதுக்கப்புறம் லொக்கேஷன் பர்மிஷன் வந்து நீங்கள் இப்போ வந்து லொக்கேஷனுக்கும் நீங்கள் கொடுத்துடணும். இந்த ஆப்லேயே மெயினாக உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா எதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெண்கள் வந்து தனியாக ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணும்போதோ, ஈவன் வந்து நீங்கள் வீட்டில இருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸிற்கு உங்களோட லைவ் லொக்கேஷன் இது மூலமாக ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்கன்னு உங்கள் வீட்டில இருந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து ட்ராக் பண்ணலாம், உங்கள் ஹஸ்பண்ட் ட்ராக் பண்ணலாம், உங்கள் மனைவி உங்களை ட்ராக் பண்ணலாம். நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வாரீங்கன்னு உங்களுக்கு வந்து ஈஸியாக இதில் ட்ராக் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நான் வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் சொல்கிறேன். நம்ம வந்து இப்போதைக்கு ஜஸ்ட் கான்ஃபிகரேஷன், அதாவது நம்ம பேரை கொடுத்துட்டோம், நம்மளோட டீட்டெயில்ஸை கொடுத்துட்டோம், நம்மளோட எமர்ஜென்சிக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தேவையானது எல்லாமே டிஃபால்ட்டாகவே ஆன் இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறதுல அந்த அவசரம் எமர்ஜென்சி நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கேமராவில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் கேமராவில் ஒரு பதினஞ்சு செகண்ட் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களோட லைவ் லொக்கேஷன் வந்து போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். அந்த போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து நீங்க இருக்கிற இடம், அதாவது நீங்க இருக்கிற இடம், நீங்க இருக்கிற பிளேஸ் இதெல்லாம் பார்த்துட்டு சில நேரம் நைட் நேரம்னா இந்த ரோந்து போலீஸ்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கு உங்களை யாருக்கு அவங்க தகவல் அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து யாருக்கு கொடுத்தா உங்களை ஈஸியாக மீட் பண்ண முடியும், சீக்கிரமா உங்களை ரீச் பண்ண முடியுமோ அவங்க வந்து பண்ணுவாங்க. சரி பிரதர், இதுக்கு இந்த அவசரம்னு இந்த பட்டனை நான் தெரியாம கிளிக் பண்ணிட்டா என்ன அப்படின்னா, நீங்க எப்போ நீங்க கிளிக் பண்ணாலும் அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு வரும். அதாவது நீங்க தெரியாம கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கேன்சல் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்க அந்த கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அது கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க சில நேரம் நம்ம தெரியாம கிளிக் பண்ணதுக்கான சான்சஸ் இருக்கு பாத்தீங்களா. அதுக்கு நான் சொல்றேன், நீங்க வந்து தெரியாம கிளிக் பண்ணாலும் அந்த அஞ்சு ஒன்று ரெண்டு மூணுக்குள்ள நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அந்த கால் வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து இது போகவே போகாது. அது போக வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க இதை ப்ரெஸ் பண்ணும்போது நீங்க எமர்ஜென்சி கான்டாக்ட் ஒன்று ரெண்டு ஆட் பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் அந்த தகவல் வந்து போகும், கண்ட்ரோல் ரூமுக்கும் தகவல் போகும், உங்களோட எமர்ஜென்சி கான்டாக்ட் ஒன்று ரெண்டுக்கு போகும். நீங்க கூட யோசிக்கலாம், ஃபோனு கூட போலீஸ் கூட சம்டைம் கண்ட்ரோல் ரூம்ல ஏதோ மிஸ் ஆச்சுன்னா நம்ம எமர்ஜென்சி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு போச்சுன்னா கண்டிப்பா விடுவாங்களா, ஐயோ ஏதோ நம்ம நம்ம பொண்ணுக்கு எதுக்கோ ஏதோ என்னவோ நடந்துருச்சு அப்படின்னு அவங்கள அடுத்து வந்து வேகப்படுத்திடுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது இப்போ இது உங்களுக்கு ஒன்னே ஒன்று புரியணும். சரி பிரதர், இதுக்கு தான் நம்ம நூறுக்கு கால் பண்ணா இருக்கு அப்படின்னா, நூறுக்கு கால் பண்றதுக்கும் இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. நூறுங்கிறது நீங்க கால் பண்ணி அவங்க பிக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க தகவலை சொல்லணும், நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு. ஆனா சில நேரங்கள்ல நம்மளால பிரச்சனைகளை சொல்ல முடியாது, கால் பண்ண முடியாது. இது வந்து நம்ம பட்டன், இந்த பட்டனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். இதுல வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு அடுத்து வாய்ஸ் அண்ட் மொபைல் கம்ப்ளைண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் லொகேஷன் ஷேரிங்ல போயிட்டு நீங்க உங்க லொகேஷன்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது இங்க பாத்தீங்களா, please ensure WhatsApp install your mobile, அதாவது உங்க மொபைலில் WhatsApp check your WhatsApp button, click above your WhatsApp button, select your require friends and contact. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே உங்க வாட்ஸ்அப்ல வந்து உங்களோட லைவ் லொகேஷன் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நீங்க ஈஸியாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் கூகுள் மேப் இருக்கு. அதே தான் Google map is install your phone, please above Google map button, click on location icon. அதாவது நீங்க இப்போதைக்கு ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அர்த்தராத்திரியில் ஒரு பஸ்லேயே எங்கேயோ போய்கிட்டு இருக்கீங்கன்னா உங்க லைவ் லொகேஷனை ஷேர் பண்ணால் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கு, அது நீங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கோ அது நீங்க டைம் டூரேஷன் வழி செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்மளோட லொகேஷனை ஒரு சேஃப்டி பர்பஸுக்கு ஷேர் பண்ணிட்டு போறது ஒன்றும் தப்பு இல்லைங்களே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அதர் சர்வீஸ், அதர் சர்வீஸ்ல வந்து நிறைய இருக்கு. அதர் சர்வீஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன், இதில் கூட எர்த் கியூக் அலர்ட்டு, அதாவது வந்து சில சில காமன் போலீஸ் அலர்ட்டு அல்லது இந்த நிலநடுக்கம், ஸோ ஸோ அந்த மாதிரி அலர்ட் கூட உங்களுக்கு வந்து இந்த ஆப்பில் வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்னதான் இந்த ஆப் நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை சேஃபாக இருந்துக்கணும். நம்ம போகிற இடம், நம்ம இருக்கிற இடம் எல்லாம் சேஃபாக. எடுத்த உடனே போன உடனே நீங்கள் ஃபோனில் போயிட்டு இன்ஸ்டா ஆப் இன்ஸ்டால் பண்ணவும், ஃபேஸ்புக் ஆப் இன்ஸ்டால் பண்ணவும், ட்விட்டர் இன்ஸ்டால் பண்ணவும், மேக்கப் ஆப் இன்ஸ்டால் பண்ண அதெல்லாம் விடுங்க. இது தேவையான இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப தேவை. அதுக்காக அதர் எமர்ஜென்சி சர்வீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எமர்ஜென்சி சர்வீஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு வருது பாருங்கள். Ambulance service, fire service, medical advice, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு, உங்களுக்கு எல்லா ஃபோன் நம்பர் வேறு இருக்குது பாருங்கள். அந்த சைபர் கிரைமுக்கு இருக்குது, உமன் ஹெல்ப்புக்கு ஒன் எயிட் ஒன், சீனியர் சிட்டிசனுக்கு one four five six seven, child ஹெல்ப்புக்கு வந்து ஒன் ஜீரோ ஃபோர் எயிட். இந்த மாதிரி ambulance service one nought eight உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஃபயருக்கு ஒன் not ஒன்னுன்னு தெரியும். மெடிக்கல் அட்வைஸ் அண்டு சூசைடல் ஹெல்ப்லைனுக்கு வந்து நூற்றி நாலு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஹெல்ப்லைன் இருக்குது. இதில் நீங்கள் இந்த இருக்கிற நம்பரை நீங்கள் டேரெக்டாக அந்த கால்னு கொடுத்தீங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து கால் போயிடும். சரிங்களா? நீங்கள் ஒன்று மாத்திரம் தெரிஞ்சுக்கங்க, இந்த ஆப் வந்து உங்களை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேவ் பண்ணாது. ஆனால் உங்கள் சேவ் பண்ணுறதுக்கான ஒரு வழியை உருவாக்கும். அதுக்காண்டி நான் தேவையில்லாமல் நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நான் போவேன் அப்படின்னா இது. ஸோ பொதுவாக நீங்கள் ஒரு உமனாக இருந்தீங்கன்னா நைட் ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் போகும்போது உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எடுத்த உடனே ஃபோனை நோண்ட ஆரம்பிச்சிடாதீங்க. நிறைய பேர்லாம் பஸ்ஸில் ஏறின உடனே ஃபோனை வச்சுட்டு என்ன பத்த ராசா அப்படின்னு ஃபோனை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடக்குது, உங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா, பின்னாடி யார் இருக்கா, சீட்டில் எப்போவுமே இதெல்லாம் செக் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பஸ்ஸில் செக் பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி பின்னாடி சைடில் இதெல்லாம் செக் பண்ணுங்க. எஸ்பெஷலி நீங்கள் ஒரு பிரைவேட் பஸ்லலாம் போனீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சரி இந்த ஆப் இந்தியாவுக்கு மாத்திரம் தான், இது வந்து தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் தான் உதவும். ஸோ இந்தியாவுக்கு வேணும்னா நீங்கள் ஒன் ஒன் டூ ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட இதே ஃபங்க்ஷனாலிட்டி தான். அது இந்த ஃபங்க்ஷனாலிட்டி தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் ஒன் ஒன் டூ ஆப்பை இந்தியாவில் பண்ணீங்கன்னா அதுவும் இதே மாதிரி தான் நியர்பை உங்கள் ஸ்டேட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு எல்லாம் போயிட்டு அதுக்கான ரெஸ்பெக்டிவ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு உங்களுக்கு வரும். உண்மையிலே இது வந்து இந்த ஆப்பை நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. எஸ்பெஷலி நீங்கள் வந்து உமனாக இருந்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு இதை சொல்லிக் கொடுங்க. இந்த பதிவு உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நிறைய கொடுக்குறேன்.